Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது நாம் வளர்க்குற போர் சேவல் கோழிகளில் சில நேரம் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கு வரும். சீக்கிலே வந்து அவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சிக்க முடியாத ஒரு சீக்கு உள்ளுக்குள்ளே இருந்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக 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 வந்து நம்ம வளர்க்குற சேவல் கோழிகளை அப்படியே அழித்து அப்படியே உருவத்தை சின்னதாக ஆக்கி அது உடம்புல இருக்க கறியெல்லாம் சாப்பிட்டு வெறும் எலும்போடு ஆகிடும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், எலும்பு உருக்கி நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புரியுதுங்களா? எலும்பு உருக்கி நோய். இந்த எலும்பு உருக்கி நோய் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஏன்னாக்கா உள் ஃபால்ட்டை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. வெளியில் இப்போது சளி இருக்குன்னா மூக்கில் லைட்டாக இருக்கும், ஒரு மாதிரி சொனக்கமாக இருக்கும். பார்த்தா ஓகே இது உடம்பு சரியில்லை போல இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி பார்ப்போம், சளி இருக்கும், மருந்து போடுவோம். ஆனால் உள்ளே இருக்கிற ஃபால்ட் நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது. நாளுக்காக நாள் நாள் நாளாக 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 தான் அந்த அந்த வியாதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும் போது தான் வந்து நமக்கே தெரியும், ஓகே உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ சம்திங் ராங் இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகுனாக்கா இப்போது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோழி குஞ்சுகளுக்கு வரும். ஏன்னாக்கா இது சாப்பிட்ற இடம், இது கோழி குஞ்சுனாக்கா நிறையா எங்கே போனாலும் போயிட்டு வாய் வைக்கும், எந்த தண்ணி இருந்தாலும் போய் குடிக்கும், எங்கே மண் இருந்தாலும் குடிக்கும், எது இருந்தாலும் போய் சாப்பிடும். அந்த மாதிரி சின்ன கோழி குஞ்சுங்க போட்டி போட்டு நான் நீன்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது எது கிடைக்குது டப்பு டப்புன்னு இப்போ கூட கோழி குஞ்சு சாப்பிடுதுனாக்கா இதுவும் ஓடி போய் சாப்பிடும். மேபி அது சாப்பிட தேவையில்லாத பொருளாக இருக்கலாம், குடிக்க தேவையில்லாத பொருளாக இருக்கலாம். அந்த மாதிரி இப்போது அந்த மாதிரி எதையாச்சும் சாப்பிட்டு வரக்கூடிய ஒரு நோய் தான் வந்து எலும்புருக்கி நோய். அது எலும்புருக்கி நோய் வந்து நம்ம எப்படி அதை பார்த்தா தெரியும், கண்டுபிடிக்க முடியுன்றது நான் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அது வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறதுன்றதை சொல்கிறேன், தெளிவாக நீங்கள் செய்யுங்க, ஓகேவா? அது இந்த எலும்புருக்கி நோய் என்ன பண்ணுனாக்கா எப்படி வருதுன்னாக்கா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வளர்க்குற இடத்துல சாக்கடை தண்ணி இருக்கும், புரியுதுங்களா? சாக்கடை தண்ணி, இந்த சாக்கடை தண்ணியில் தண்ணி குடிக்கும்போது அந்த சுக்க நோய் வரும். எப்படி வரும்னாக்கா, இந்த ஏன்னா சாக்கடை நீர் வந்து வீட்டிலேருந்து, வீட்டு அடுப்பாங்கரையிலேருந்து வரும், பாத்ரூம்லேருந்து வரும், எங்கேருந்து வருதுன்னு நமக்கு தெரியாது. இப்போ அதில் பாத்திரம் கழுவுறாங்க பார்த்தீங்களா, இந்த சோப்பு லிக்விட் இருக்கு இல்லையா, அந்த சோப்பு தண்ணி வந்து சாக்கடைக்கு வரும். ஒன்று. துணி துவைக்கிறாங்க இல்லையா, துணி துவைக்கிற சோப்பு தண்ணி அந்த சாக்கடைக்கு வரும். அதே மாதிரி இந்த லெட்டின் பாத்ரூம் கழுவும்போது இந்த ஆசிட் ஊற்றுவாங்க, சில பேர் ஆசிட் ஊற்றுவாங்க, சில பேர் வந்து கெமிக்கல் ஏதாச்சும் போடுவாங்க. அதுக்குன்னு இப்போ நிறையா புதுசு புதுசாக வந்து வியாபாரம் பண்ணுறதுக்குன்னு கெமிக்கல் அதை போடுங்க, இதை போட்டால் சரியாகும், அதை போட்டால் வெள்ளையாகும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் டிசைனாக வந்து எல்லாமே கெமிக்கல் ஆசிடை வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விற்க ஆரம்பிக்கிறது. அதை நம்ம ஆளுங்க வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிட்டு வெளியேற்றும் போது நேராக வந்து சாக்கடைக்கு தான் போகும், புரியுதுங்களா? அப்போ இது சாக்கடைக்கு போகும்போது நம்ம வளர்க்குற கோழிங்கோ ஆடோ மாடோ என்ன போனால் நேராக போய் அதை தான் குடிக்கும். இப்போ பெரிய உருவமாக இருந்ததுன்னா அதை வந்து சமாளிக்கக்கூடிய திறன் வந்து அதுக்கு இருக்கும். இது சின்ன உருவமாக இருக்கிறதுனால லிவரே பார்த்தீங்கன்னா ரவுண்டு தான் இருக்கும், இவ்வளோ பெருசு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது வந்து சமாளிக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அதனால் வந்து இது அழிவு ஏற்படுத்தும். இப்போ இந்த கெமிக்கல் தான் போயிட்டு முக்கால்வாசி வந்து இந்த சுக்கா நோய் ஏற்படுத்தக்கூடிய வந்து ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது ஒன்று.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், நோய் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுத்தணும். தடுத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு இந்த சுக்கா நோய் வராமல் இருக்கிறதுலேருந்து நம்ம தப்பிச்சிக்கலாம். பார்த்துங்களா? இப்போ உங்கள் வீட்டாண்ட சாக்கடை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நீங்கள் கவர் பண்ணணும். எப்படி கவர் பண்ணணுன்னாக்கா, ஒன்று கொஞ்சம் கல்லெல்லாம் போட்டு அந்த சாக்கடையை ஃபுல்லாக ரொப்பி, அதாவது தண்ணி மொத்தமாக அடைக்காமல் கல்லுங்களை போட்டு ரொப்பிட்டு அதுக்கு மேலே இந்த புல் இருக்கு இல்லையா, அருகம்பில்லை நீங்கள் வளர்த்து விட்டுட்டிங்கனாக்கா அந்த சாக்கடை அந்த இருக்கிற அந்த அசிங்கமான ஏரியா வந்து கவர் ஆகி புல்லாகிடும், புல்லாக மாறிடும். புல்லாக மாறிடுச்சுன்னா அந்த புல் அதில் வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த புல் அதில் இருக்கிற தண்ணியை வந்து சுத்தம் பண்ணி கிளியர் ஆக்கிடும். கிளியர் ஆக்கி வெளியேற்றும். அந்த தண்ணி குடிக்கும்போது நோய் வருமானாக்கா கண்டிப்பாக வரதான் செய்யும். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், முடிஞ்ச அளவுக்கு இந்த கழிவு நீர் எதையுமே, எந்த கழிவு நீரையுமே வந்து ஆடு மாடு கோழிகளுக்கு கொடுக்கவே கொடுத்தீங்கன்னாக்கா நாளடைவில் அதனால ஏற்படக்கூடிய பக்க விளைவு தான் இந்த சுக்கா நோய். ஓகே, அதே மாதிரி இந்த சுக்கா நோய் வருது, அதாவது இந்த சாக்கடை நீர் இருக்குது, அந்த நீங்கள் புல் வந்து போட்டீங்க, அந்த அந்த புல் போட்டாலும் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இயற்கையிலே வந்து ஒரு செடி இருக்குது. ஓகேவா? அந்த செடியை அப்படி நான் பிக்சர் போடுறேன், பிக்சரும் போடுறேன், அது பேரும் போடுறேன். அந்த செடியை நீங்கள் அந்த சாக்கடை ஓரமாகவோ இல்லை சாக்கடைக்கு நடுவுலையோ நட்டு வச்சிங்கன்னா எவ்வளோ சோப்பு தண்ணியாக இருந்தாலும் அந்த செடி இழுத்துரும். இழுத்து சுத்தம் பண்ணி தண்ணியை வந்து நல்ல தண்ணி, அதாவது நல்ல தண்ணினாக்கா சுத்தமான தண்ணியாக வெளியே அனுப்பிச்சிடும். சாக்கடை தண்ணி அந்த கெமிக்கலு சோப்பு கீப்பு அதெல்லாம் இல்லாமல் சுத்தமான தண்ணியை வெளியேற்றணும். அந்த தண்ணி குடிக்கும்போது பிரச்சனை இல்லை. இது நமக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல, சொன்னாக்கா புரியறதும் இல்லை. கொஞ்சம் மெனக்கட்டாக தான் வந்து நம்ம பண்ணுற விஷயத்தை வந்து நம்ம சரியாக சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இப்போ சாக்கடை இருந்தாலும் இல்லை பக்கத்து வீட்டு, ஏன்னா நம்ம வீட்டில் சாக்கடை இல்லைன்னா கூட அக்கம் பக்கம் போய் மேயும் போது அவங்க வீட்டில் எங்கள் வீட்டில் இருக்கிற சாக்கடையில் வந்து போய் குடிக்கும். ஓகேவா? இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இந்த சோப்பு, லிக்யூடு, ஷாம்பு, இந்த கழிவு நீரில் வர கெமிக்கல் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அது உள்ளே போய் என்ன பண்ணுனாக்கா உள்ளே நேராக உள்ளே போய் லங்ஸு, லிவரு, குடலு, இந்த இறப்பைய இது எல்லாத்தையும் பாதிக்கும். ஏன்னா கெமிக்கல் இல்லையா, அது உள்ளே போயிட்டு அப்படியே இருக்க இருக்க என்ன பண்ணும், அரிச்சு ஒரு மாதிரி கருப்பாயிடும். இல்லைன்னா கொப்பளம் கொப்பளமாக ஒரு மாதிரி புல்லு புல்லு வெள்ளை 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 ஆகிடும். ஆனதுக்கப்புறம் என்னன்னா அந்த லிவர், அதாவது அது அந்த ஸ்பாட்ஸ் செய்ய வேண்டிய அந்த ஃபங்க்ஷன் வந்து செய்ய முடியாது. உதாரணத்துக்கு தீனியை போச்சுனாக்கா தீனியை செரிக்கிறதுக்கு லிவரும் கிட்னியும் குடலும் கல்லீரலும் எல்லாமே சேர்ந்து வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஃபங்க்ஷன் ஆகும்போது இது வந்து ஃபங்க்ஷன் ஏதோ ஒரு விஷயம் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது, ஃபங்க்ஷன் செய்ய முடியாத ஒரு கண்டிஷனில் அந்த இடம் மட்டும் ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆகும்போது என்ன பண்ணாக்கா மற்றெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணும், இருந்தாலும் அந்த விஷயத்தை கிளியர் பண்ண முடியாதனால அந்த கெமிக்கலோடு அப்படியே உள்ள தள்ளிடும். புரியுதுங்களா? அது ஃபில்டர் பண்ணி சரி பண்ணி அனுப்புகிற விஷயத்தை பண்ணாமல் டைரெக்டாக பண்ணுறதுனால அதை நம்ம குடிச்சு அது குடல் உள்ள போய் குடல் குந்தாணிலாம் ஓட்ட ஓட்டி ஆகி கொப்பளமாகி புழு வச்சு வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி ஆகிடும். இது எப்போ தெரியும் உங்களுக்குனாக்கா, சுக்காவாகி அந்த கோழியை அறுத்து உரிச்சு உள்ள நோண்டி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அப்படியே அதோட லிவரில் வந்து அப்படியே உப்பி போயிருக்கும். சிலது வந்து உப்பி போயிருக்கும், சிலது வந்து அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி கருகி போயிருக்கும், சிலது ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்கிற மாதிரி சின்ன, அதாவது ஊதி வெடிச்சு போன பலூன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சிலது பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளை வெள்ளையாக கொப்பளம் கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விதமாக இருக்கும். இதெல்லாம் வந்து அறுத்து பார்த்தா தான் தெரியும். இது ஒன்று ஆச்சுங்களா. இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்றது ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுல புழு, குடல் புழு இருக்கு இல்லையா? குடல் புழுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதம் இருக்குது. சின்ன புழு இருக்கும், பட்டு புழு மாதிரி, நாடா புழு இருக்கும். நாடா புழுனாக்கா நீட்டு நீட்டாக கம்பி புழு இருக்கும். கம்பி புழுனாக்கா அதே மாதிரி கம்பி மாதிரியே நீட்டாக மெலிசாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம என்ன தான் வச்சுக்காலும் சாவாது. அந்த மாதிரி நிறைய விதமான புழுக்கள் வந்து உள்ளுக்குள்ளே வளரும். வளரும்போது இந்த புழுவுக்கு தேவையான தீனியை வந்து எடுக்கிறதுக்கு அந்த கோழிங்களுடைய உடம்புல இருக்கிற சத்தை ஃபுல்லாக இவர் உறிஞ்சி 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 என்ன பண்ணால் அப்படியே உருகி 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 எலும்பு உருக்கி நோயாக வந்துடும். புரியுதுங்களா? இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து எலும்பு உருக்கி ஒன்று சதையை உருக்கிடும், இல்லைன்னா வளர விடாமல் பண்ணிடும், இல்லைன்னா உள்ள இருக்கிற லிவரை வந்து காலி பண்ணிடும். இந்த மூணு விஷயமே வந்து வெளியில தெரியாத ஒரு உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு வியாதி. இப்போ நம்ம இதை தெரியாத விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா இவ்வளோ நேரம் அதை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி வருமுன் காப்பணுமா சொன்னேன், எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்கிறேன். அது ஒரு சேவலோ கோழியோ விடையோ பட்டாவோ எது இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து வெளியே தெரிஞ்சுக்கணுன்னாக்கா காலை நேரத்தில் அது மோஷன் போகுது இல்லையா? அந்த மோஷன் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் சாப்பிட்ட விஷயம், அதாவது ஒரு வேளை கம்பாக இருக்கும், கேவுராக இருக்கும், இந்த கட்டியான அதாவது கம்பு கேவுரு இந்த பயிர் விதையாக இருக்கு இல்லையா, அந்த பயிர் விதத்தை வந்து சாப்பிட்டுருந்தாக்கா மறுநாள் அது என்ன சாப்பிட்டுச்சோ அதே வந்து மோஷனாக வெளியே வரும். செரிமான கோளாறு. ஓகேவா? இப்போ இது ஒரு நாள் ரெண்டு நாள் இதே மாதிரி கண்டினியூ வருதுனாலே நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க வந்து இது வந்து உள் ஃபால்ட்டு லிவர் ஃபால்ட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாயிண்ட் ஆச்சா. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த புழு இருக்கிற வயிற்று புழு இருக்கிற கோழியாக இருக்கட்டும், இல்லை சுக்கா நோயாக இருக்கிற கோழியாக இருக்கட்டும், காலையில் மேயும் போது சிகப்பாக இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மூஞ்சி வெள்ளையாக இருக்கும், அப்படியே சுணக்கமாக நிற்கும். அதாவது நல்லா தான் இருக்கும், அது ஏதோ ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி அப்படியே நிற்கும். அது என்ன பண்ணும், அதை நம்ம அதை பார்த்தா தெரியும், ஓ ஏதோ சம்திங் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் மறுநாள் பார்க்கும்போது திடீர்னு சிகப்பாக இருக்கும், மூஞ்சி சிகப்பாக வெள்ளையாக இருக்கும், சில நேரம் பார்த்தீங்கன்னா சுணக்கமாக இருக்கும். இந்த மூமெண்ட்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து கண்டுபிடிச்சலாம், ஓஹோ இது வந்து ஏதோ உள் ஃபால்ட்டு இருக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? இதுதான் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு மெத்தடு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டீங்க, இதுதான் கன்ஃபார்ம் சொல்லிட்டு பண்ணிட்டீங்கன்னா அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு நிறைய விதமான வித்தியாச வித்தியாசமான விதம் விதமாக இருக்குது. ஓகேவா? இதில் புழு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னாக்கா அது மோஷன் போகும்போது தான் தெரியும். சுக்கா நோயாக இருக்காதுன்ற போது மோஷன் போகும்போது தான் தெரியும். புழு இருக்கான்னு பார்த்தா கூட மோஷன் போகும்போது தான் தெரியும். ஏன்னாக்கா அந்த புழு வந்து சில நேரம் வந்து வெளியில் வரும், மோஷன் போகும்போது வெளியில் வரும், உழுற மாதிரி வந்து விழாமல் உள்ளே போயிடும். மேஜிக் பண்ணுற மாதிரி அப்படியே உள்ளேருந்து வெளியே வருவார், அப்படியே சல்லுன்னு ஒரு பெல்ட் அடிச்ச மாதிரி பின்னாடி பக்கம் போயிடுவார். போயிட்டு இருந்தாங்க உயிர் தப்பிச்சிருவாது. அப்போ அது வெளியேற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க, அது நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல. இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து புழு நீக்கம் வந்து பண்ணிவிடுங்க. புழு நீக்கம் பண்ணுறது இயற்கை முறையில் பண்ணுங்க. ஏன்னா இந்த கடையில் போய் மருந்து வாங்கி அது கொஞ்சம் உள்ளே போய் அது கெமிக்கலை சாப்பிட்டு அது சைடு எஃபெக்ட் ஆகி அதனால வேண்டாம். ஏன்னா நிறையா இந்த புழு நீக்கம் மருந்து கொடுக்குற ஆளுங்களே வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து இந்த சுக்கா நோய் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த இருக்கிற கிருமியை வந்து சாவடிச்சிடும். கிருமியை செத்து போச்சுன்னு வச்சுக்கலாம், அடுத்து அந்த லிவர் இருக்க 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 செத்துரும். செத்துருச்சுனாங்க அதுக்கப்புறமா கோழியும் செத்துரும். புரியுதுங்களா? அதனால வருமுன் காப்போன்ற மாதிரி இயற்கை மருந்தை யூஸ் பண்ணுங்க. இயற்கை மருந்தை யூஸ் பண்ணிங்கன்னா மருந்தில் என்ன எஃபெக்ட் இருக்கோ அது உடம்புல வேலை செய்யும். சப்போஸ் அந்த மருந்துக்கு அந்த எஃபெக்ட் தேவை இல்லை அப்படின்னாக்கா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சாதாரணமாக போயிடும். அதனால் இயற்கை மருந்து புழு இருந்தாக்கா.
வீட்டில் வந்து பப்ளி மரம் இருக்கான்னு தெரியாது, இருந்துச்சுன்னா பப்ளி பழம் தான் பெஸ்ட்டு புழு நீக்கம், பெஸ்ட்டு. அதாவது அந்த பப்ளி பழம் இலை இருக்கு இல்லையா, இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணாக்கா, ஒன்று நீங்கள் சின்ன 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 பீஸாக கட் பண்ணணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நீங்களே ஊட்டி விடணும். இல்லைன்னா அந்த அதாவது பப்ளி பழத்தை கழுவிட்டு தோலை அறுத்து தூக்கி போடாமல் தோலோட அதில் வரும் பாலோட அந்த பீஸை கட் பண்ணி கட் பண்ணி எந்த அளவுக்கு அந்த கோழி சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஊட்டி கொடுத்தீங்கனாலே, அதாவது ஃபுல்லாக அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த வெறும் பப்ளி பழம் மட்டும் தான் ஊட்டி இருந்திருக்கணும். அதை கொடுத்துருந்தீங்கனாக்கா மறுநாள் காலையில் இல்லைன்னா நீங்கள் போட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா அவர் சும்மா சரு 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 சருன்னு உள்ள இருக்கிற பிச்சுரு அழுக்கு எல்லா அழுக்கும் கருக்கருக்குன்னு வெளியே வந்துடும். வெளியே வந்துச்சுனாலே வந்து மேக்ஸிமம் உள்ள இருக்கிற புழு வந்து வெளியே வந்துடும். இந்த பப்ளி பழத்தில் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். உதாரணத்துக்கு ஃபேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸை வந்து ப்ளோ ஆகும், நல்ல ஒரு லைட் ஃபேஸ் மாதிரி ஆகிடும். அதே நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா உள்ளுக்கு போய் உள்ளே இருக்கிற புழு கிழுலாம் அடித்து வெளியே தள்ளி போடுற நாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தள்ளிடுறான். அப்போ இந்த பப்ளி பழம் வந்து பெஸ்ட்டு மருந்து புழு நீக்கிறதுக்கோசரம். இதை வந்து நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சிம்பிள், ஓகேவா. ஏன்னா நீங்கள் இப்போ சப்போஸ் சுக்காவாக இருக்குது, லிவர் ஃபால்ட்டாக இருக்குது, நீங்கள் ஏதாவது மருந்து கொடுத்தீங்கன்னா அது எஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து வேலை செய்யும். இது ஒன்று. ஓகே, இப்போ சுக்காவாக இருந்தாலும் சரி புழுவாக இருந்தாலும் சரி, இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கனால ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். இப்போ ஓகே, உங்கள்கிட்ட இருக்கிற கோழிக்கு வந்து சுக்கா இருக்குண்ணே, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, அண்ணா ஷார்ட்டாக சொல்லுங்கண்ணே, வீடியோ லெங்க்த்தாக பண்ணாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும், புரியுதுங்களா? இல்லை நீங்கள் சும்மா நினச்சிக்க எனக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட் தான் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா கிடைக்காது. நான் இப்போ யார்ட்டையாச்சும் போயிட்டு ஒரு வாத்தியார்ட்ட போயிட்டு நீங்கள் தங்கி அவர் கூடவே இருந்து அவர்கிட்ட இருந்து தொழில் கற்றுக்கணுன்னாக்கா எத்தனை வருஷம் ஆகும்? எத்தனை வருஷம் ஆகும்? ஒரு நாள் கற்றுக் கொடுப்பாரா? ரெண்டு நாள் ஒரு மாதம் கற்றுக் கொடுப்பாரா? முடியாது. ஏன்னா அவர் ஒன்று உங்களை வச்சு வேலை வாங்கி உங்கள் சாரை புழிஞ்சி சக்கையை எடுத்து அவர் வீட்டில் இருக்கிற கோழி பீயெல்லாம் அள்ளி வெளியே போட்டு கோழியெல்லாம் தண்ணி கிண்ணியே போட்டு ரெடி பண்ணி கூண்டை கிளீன் பண்ணி இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து அவராக சொல்லி கொடுக்காம நீங்களா அவருக்கு தெரியாமல் சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க, புரியுதுங்களா? ஆனால் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நான் இல்லை, எல்லாருமே சரி, யூடியூப்பில் நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கனாக்கா உங்களுடைய 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ தேவைப்பட்டால் நீங்கள் வேஸ்ட் பண்ணி தான் ஆகணும். வேஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து தெரிய வரும், இல்லைன்னா தெரிய வராது. ஷார்ட்டாக தெரிஞ்சிட்டிங்கன்னா நோ யூஸ். உதாரணத்துக்கு ஒருத்தன் டேரெக்டாக படித்து போயிட்டு வேலைக்கு போனாக்கா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, படிப்பறிவு இருக்குமே தவிர விஷயம் தெரியாது. ஒருத்தன் போய் வேலை செஞ்சு வேலையை கற்றுக்கிட்டு அப்புறமா போனால் தான் வந்து எல்லாமே அவனுக்கு தெரியும். அது அப்போ தான் வந்து வேலையும் தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா அப்ரண்டிஸ், அதாவது வேலை தெரியாத அப்ரண்டிஸ், அந்த மாதிரி தான் வேலையை பார்த்தான். அதனால தான் வந்து விஷயங்கள் தெளிவாக சொல்லும் போது டைமிங் ஆகும். அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ் ஆகும் எப்போவுமே. அப்போது சுக்கா வந்துருச்சுனாக்கா சிம்பிளான விஷயங்க, ரொம்ப ஆஹா ஓஹோலாம் கிடையாது. சிம்பிளான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் இப்போலாம் வந்து நம்ம மளிகை கடையில் வந்து விற்காது, சின்னதாக ஒரு பாக்கெட் இருக்கும், இவ்வளோ பெரிய பாக்கெட் இருக்கும். கடுக்காய் பொடி, கடுக்காய் பொடி இருக்கு இல்லையா, இந்த கடுக்காய் பொடியை வந்து கோழிங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது நான் தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு நான் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்னை பார்த்து நிறைய பேர் காப்பி படித்து சொல்லியிருக்கிறாங்க, பரவாயில்ல ரைட் சந்தோஷம்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபோன் சொல்கிற விஷயங்கள் வந்து நிறைய பேர் யூஸ் ஆகுது. அதனால் கடுக்காய் பொடி வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க. கடையில் போயிட்டு கடுக்காய் பொடி பாக்கெட்டு மேக்ஸிமம் ஒரு 35 ரூபா இருக்கும் ஒரு பாக்கெட்டு. அதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் எவ்வளோ கோழிங்க இருக்குதோ அதுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி, அதை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணியை வச்சுக்கிட்டு ஒரு அதாவது ஒரு அரை லிட்டரு தண்ணி இருக்குன்னு வச்சிங்கன்னா, அரை லிட்டருக்கு ஒரு ஸ்பூன், அரை லிட்டர் தண்ணி இல்லை முக்கால் லிட்டர் தண்ணி இல்லை 1 லிட்டர் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக அதில் கொட்டிட்டு நல்லா கலக்கி லைட்டாக கொதிக்க வைங்க. லைட்டாக கொதிக்க வச்சிங்கனாலே அந்த அந்த கொடுக்கா பொடியில் அந்த கடுக்கா பொடியில் இருக்கிற அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் என்ன பண்ண விஷயம், மொதல் நாள் சாயங்காலமே உங்கள் கூண்டில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்துட்டு மறுநாள் காலையிலே வைக்காமல் ஒரு 9 மணி, அதாவது கோழிக்கு தண்ணி குடிக்கணுன்ற அந்த தண்ணி தாகம் எடுக்கும்போது இருக்கிற தீனி கீனி எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து எல்லா கோழிக்கும் வைங்க. சின்ன கோழி குஞ்சாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் எல்லா கோழிங்களுக்கும் ஃபுல்லாக வச்சிங்கன்னா இது உள்ளே போயிட்டு என்ன பண்ணுன்னா குடலை வந்து க்ளீன் பண்ணும். அப்புறமா அந்த காயம் இருந்துச்சு, லிவர் காயம் இருந்துச்சு, அந்த லிவரில் இருக்கிற காயத்தை வந்து ஆற்றக்கூடிய திறன் வந்து இந்த கடுக்காய் பொடிக்கு இருக்குது ஒன்று. அதே மாதிரி இந்த கடுக்காய் பொடியை நம்ம டெய்லி டெய்லி சாப்பிட்டு வளரக்கூடிய கோழியாக இருக்கட்டும் மனுஷனாக இருக்கட்டும் உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த குடல் இந்த ஃபங்க்ஷன் உள்ளுக்குள்ளே இருக்கிற அனைத்து உறுப்புடையுமே வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு சிறந்த ஒரு மருந்து. அதாவது கிரீஸ் இருக்கு இல்லையா, வண்டிக்கு கிரீஸ் போட்டால் எப்படி ஸ்மூத்தாக போகுது இல்லையா, அதே மாதிரி இந்த கடுக்கா பொடியோட தண்ணி நம்ம குடித்தோம்னாக்கா அந்த கடுக்கா பொடி தண்ணி வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே வேலை செய்யும். உள்ளே குடித்தா வேறு விதமாக வேலை செய்யும், அதே தண்ணியை மேலே ஊற்றிக்கிட்டால் அது வேறு மாதிரி வேலை செய்யும். அது என்னென்ன அப்படின்னாக்கா அது ஒரு விஷயத்தில் சொல்லித்தரேன். அதனால் நமக்கு சில விஷயங்கள் தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்தாலும் தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு பலன். அதாவது ஒரு ரீசன் கரெக்டாக, அதாவது புத்திசாலியாக இருந்தாக்கா எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே அடுத்தது வந்து வராத அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்க முடியும். இல்லை எனக்கு இது போதும் அப்படின்னாக்கா நம்ம புத்திசாலி இல்லைன்றதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? நீங்கள் புத்திசாலியாக இல்லைன்றது நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னாக்கா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித்தர சொல்லித்தர நிறைய பேர் பார்த்து பலன் அடையும் போது சில விஷயங்கள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதான் வந்து கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து வந்து இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் போட்டு தரேன். நிறைய ட்ரீட்மெண்ட் போகிறதில்ல, நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் சொல்லித்தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க. போட்டால் தமிழில் போடுங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் போடுங்க. தமிழ் இங்கிலீஷையும் பல்ட்டி அடிக்க வச்சு போடாதீங்க, <laughs> சரிங்களா? ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.